TTV யார்? வியப்பும் வியூகமும். யார் இவர்? TTV என்கிற இந்த காந்த சக்தி தெளிவான சிந்தனையால், சோதனைகளை சாதனைகளாக்கும் பொறுமையால், உறுதியான துணிச்சலான முடிவுகளால், தானே முன்னின்று வழிநடத்தும் மக்கள் போராட்டங்களால் அனைவரையும் தன் தலைமையின் கீழ் வரவைத்திருக்கும் இவர் ஆளுமையை அனைவரும் வியந்து பாராட்டுகிறார்கள். மக்கள் செல்வர் TTV இவர் எப்படி வந்தார்? 1996இல் அம்மா அவர்கள் தான் மிகவும் நம்பியவர்கள் தனக்கு துரோகம் செய்து தனி இயக்கம் கண்டபோது நிஜமாகவே உடைந்து போனார். அந்த நேரத்தில் தனது உடன்பிறவா சகோதரியாக இருந்த சின்னம்மா அவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்த TTV Dinakaran அவர்களை தன்னுடைய நம்பிக்கையான விசுவாசியாக அடையாளம் கண்டார் அம்மா. 1999இல் பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியில் தினகரனை களமிறக்கினார் அம்மா. அமோக வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினரானார் TTV Dinakaran.
96 தேர்தலில் ஏற்பட்ட அந்த பின்னடைவுக்கு பின்னாடி எப்போ தேர்தல் வந்தாலும் நீ தேர்தலில் நிற்கணும்பா, நான் உன்னை அரசியலில் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. எதுக்குமா அப்படின்னு கேட்டேன். பாராளுமன்றத்துக்கு செல்லணும், நீ வந்து சென்ட்ரல் ஹால் வரைக்கும் போக முடியல, லாபி வரைக்கும் போக முடியும், உள்ளார போக முடியாது, கேபினட் மீட்டிங்கில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, அதனால் டெல்லிக்கு நீ போகணும். அவங்க பர்டிகுலராக என்ன பாராளுமன்ற தேர்தல் நிறுத்தணும்னு நினச்சது டெல்லியில் நமக்காக செயல்படணுங்கிறதுக்காக தான். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நான் செய்துட்டு இருந்தேன்.
அம்மா அவர்கள் TTV தினகரனை புரட்சி தலைவி பேரவை செயலாளர், கழகத்தின் அமைப்பு செயலாளர் போன்ற பதவிகளில் அமர்த்தியது மட்டுமின்றி கட்சியின் பொருளாளராகவும் நியமித்த போது அந்த பணியையும் ஈடுபாட்டுடன் செய்து அம்மாவின் பாராட்டை பெற்றார் TTV. TTV அவர்களின் வளர்ச்சியைக் கண்டு அஞ்சிய சில சதிகாரர்கள் செய்த சூழ்ச்சியால் தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் என்பது போல தலைமை அவரை சில காலங்கள் கழக செயல்பாடுகளிலிருந்து ஒதுங்கி இருக்கும்படி அறிவுறுத்தியது. அதை ஏற்று TTVயும் ஒதுங்கியிருந்தார். ஒரு திட்டமிட்ட சதியால் கழகம் காட்டிக் கொடுக்கப்பட்டு கழகத்திற்கு பெரும் சோதனை வந்தபோது எப்படி 1999இல் TTVயை அம்மா அழைத்தாரோ அதுபோல கழகத்தின் உண்மையான தொண்டர்களின் விருப்பத்தின் பேரில் கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக அம்மாவின் மறைவிற்கு பிறகு பதவியேற்றுக் கொண்டார் மக்கள் செல்வர். இதனிடையே அம்மாவால் பதவி பெற்றவர்கள் அவரது மரணத்திற்கு பின்பு அவர் வளர்த்த கழகத்தை இரண்டாக பிரித்தார்கள். அடுத்தடுத்த நாட்களில் நடந்த துரோகம் கலந்த சூழ்ச்சிகளால் மக்கள் செல்வரை சதி செய்து சிறையில் தள்ளினார்கள். இந்த நேரத்தில்தான் தனித்தனியே இருந்த துரோகிகள் இணைந்ததாக நாடகமாடி அதே வேகத்தில் RK நகர் இடைத்தேர்தலை அறிவித்தார்கள்.
அம்மாவின் மரணத்திற்கு பிறகு அவரிடத்தில் யாரை அமர்த்துவது என்ற பிரதான கேள்விக்கு விடையளிக்கும் விதமாக நடந்த அந்த இடைத்தேர்தலில் 40,000த்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் மக்கள் செல்வரை வெற்றி பெற செய்து கழகத்தையும் தமிழகத்தையும் காக்க வந்த ஒரே தலைவன் TTV Dinakaran தான் என்ற மகத்தான செய்தியை தமிழக மக்களுக்கு சொன்னார்கள் RK நகர் தொகுதி மக்கள். மக்கள் நலன், மாநில நலன் என்பதையே தாரக மந்திரமாக கொண்டு தமிழகத்தை வலம் வந்தார் TTV Dinakaran. மேலும் சோதனைகள் வரும்போது வரலாற்றில் தர்மத்தை நிலைநாட்ட ஒரு தலைவன் வருவான் என்பது நிஜம். மறைந்த அம்மாவின் ஆசியோடு TTV Dinakaran அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கி தமிழகத்தையே அதிர வைத்தார். தமிழகம் முழுவதும் மக்களுக்காக நடந்த போராட்டங்களில் டிடிவியின் நிஜமான உணர்வையும் ஈடுபாட்டையும் மக்கள் புரிந்து கொண்டு தினகரனை அரவணைக்க ஆரம்பித்தார்கள். தமிழகத்தை வளமாக்கிட, தமிழகத்தை தலைநிமிர செய்திட தொடர்ந்து போராடி வருகிறார் தினகரன். அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் TTV அவர்களின் கரங்களை வலுப்படுத்த, தமிழகத்தை மீட்டெடுக்க வரும் சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் குக்கர் சின்னத்திற்கு வாக்களித்து மகத்தான வெற்றி பெற செய்வோம். TTV Dinakaran தலைமையில் தமிழகம் தலை நிமிரட்டும், தமிழர் வாழ்வு மலரட்டும்.
அம்மாவின் எண்ணம் வரும் தலைமுறையின் சின்னம் குக்கர்.